வணக்கம் மக்களே. ஹாட்ஸ்டாரில் நிறைய வெப்சீரிஸ் ரிலீஸ் ஆனாலுமே அதில் கிரிமினல் ஜஸ்டிஸ் வெப்சீரிஸ்க்குன்னு ஒரு பெரிய ரசிகர் வட்டம் இருக்குது. இப்போது அதோட நாலாவது season Criminal Justice A Family மேட்டர்னு release ஆகிருக்கு. இது எப்படி இருக்குன்னு இப்போ பார்த்துடலாம். இந்த சீரிஸோட கதை என்ன அப்படின்னா, டாக்டர் ராஜ் நாக்பாலுக்கு ஈரான்னு ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு சில ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. அதனால் அவங்கள பார்த்துக்கிறதுக்காக நர்ஸ் ரோஷினி அப்படிங்கிறவங்கள அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. இவங்களும் இரா கூட ரொம்ப நெருக்கமாக பழகுறாங்க. அவங்கள ரொம்ப நல்லாவுமே பார்த்துக்கிறாங்க. அப்படியே ஒய்ஃப் அஞ்சு கூட செட் ஆகாமல் தனியாக இருக்க ராஜ் நாக்பால் கூடவும் இவங்க அஃபேர் வச்சுட்டு கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு நெருக்கமாயிடுறாங்க. இதில் இராவோட பர்த்டே வருது. அப்போது ரோஷினிக்கு ஒரு மன வருத்தம் ஏற்பட்டு சண்டை போட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் அடுத்த நாள் அவங்க ராஜ் நாக்பால் மடியில் அவரோட வீட்டிலேயே பணமாக கெடுக்கிறாங்க. அதை பார்க்குற அஞ்சு போலீஸுக்கு தகவல் சொல்ல போலீஸ் அவரை அரெஸ்ட் பண்ணி போகிறதுக்கப்புறம் இந்த கேஸு நம்ம ஹீரோ மாதவ் மிஸ்ராவுக்கு வருது. அதுக்கப்புறம் நடக்கிற விசாரணையும் யார் தான் இந்த கொலை செஞ்சது அப்படிங்கிறத நடக்கிற கோர்ட்ரூம் ட்ராமா தான் இந்த சீரிஸோட மொத்த கதைக்களமே.